வணக்கம் ஐயா.
அப்போ 2026இல் விஜய், சீமான், மு.க. ஸ்டாலின், எடப்பாடியார் 4 முதல்வர் வேட்பாளர் இருக்காங்க. 2026இல் யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
தமிழ்நாடு எழுச்சி பெறணும், மாற்றத்தை மக்கள் விரும்புகிறார்கள் என்றால் அதற்கு ஒரே தீர்வு நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இங்குள்ள வளங்களை பாதுகாக்க வேண்டும், மக்களுடைய உரிமைகள் பாதுகாக்க வேண்டும் அப்படின்னா அதுக்கு ஒரே தீர்வு நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஆகையால் 2026 மக்களுக்கான தீர்வு நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்.
இப்போ மற்ற கட்சிகளை பற்றி என்ன நினைக்கிறீங்க? திமுக, அதிமுக வந்து 70 ஆண்டு 50 ஆண்டு கால வரலாறு வச்சுருக்காங்க. புதிதாக மாற்றத்துக்காக நீங்கள் சொல்லும்போது விஜய் வந்திருக்காரு மாற்றத்துக்காக.
அவர் மாற்றம்னு சொல்லிக்கலாம், ஆனால் யாராவது ஒருத்தர் கூட அவர் கண்டிப்பாக யாரோட தயவுன்னா அவருக்கு தேவைப்படுது. அவர் தனியெல்லாம் கிடையாது, தனக்கான ஒரு கொள்கையெல்லாம் வச்சில்ல, அவர் திட்டங்கள் வச்சில்ல. யாராவது ஒருத்தர் நம்மளை தூக்கி விடணும் அப்படின்ற ஒரு குழந்தை தான் அது. அதனால் அது நம்ம ஒரு பொருட்டாக எடுத்துக்கணும், அது மக்களுக்கெல்லாம் கிடையாது. அது
இப்போ நான் 2026 தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சீமான், அப்புறம் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய், திமுக MK Stalin அவர்கள், ஏடிஎம்கே எடப்பாடியார் 4 பேர் வந்து முதல்வர் வேட்பாளராக நிற்கிறாங்க. யாருடைய ஆட்சி வந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்கள் எதிர்பார்ப்பு?
இல்லை, மக்களுடைய எண்ணத்திலிருந்து சிந்தனையிலிருந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ஆட்சி ஆளக்கூடிய ஒரே தகுதி வந்து நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் இருக்குது. இதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா திமுகவுடைய ஆட்சி லட்சணத்தை எல்லாம் 10 ஆண்டுகளாக பார்த்துட்டாங்க. இப்போ நடக்கக்கூடிய இந்த 4.5 வருஷத்துலேயும் வந்து பார்த்தாச்சு. அதில் முழுக்க முழுக்க இந்த 2026 வந்து நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்தா அவருடைய களத்தில் நின்று இப்போ எப்படி வேலை செய்கிறாரோ இதை விட பல மடங்கு அதிகாரம் கையில் வரும்போது அவர் மக்களுக்கான ஆட்சியை கொடுப்பார்.
இப்போ 26இல் வந்து பார்த்தீங்கன்னா சீமான், விஜய், மு.க. ஸ்டாலின், அப்புறம் எடப்பாடி 4 பேர் நிற்கிறாங்க. யார் வந்தால் ஆட்சி நல்லா இருக்கும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? 2026இல் யார் முதல்வராக வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது இந்த எடப்பாடி, கொடப்பாடி, இந்த ஓபிஎஸ்ஸு, இந்த நாதாரிங்கெல்லாம் முதல்ல கட்சியிலேருந்து நிறைய பணத்தை சம்பாதிச்சிட்டானுங்க. பணத்துக்காக தான் இவனுங்க வந்து கட்சி நடத்துகிறாங்களே கண்டி மக்களுக்கான கட்சி கிடையாது. மக்கள் இன்னமும் புரிதல் இல்லாதே ஒரு நம்ம இது புரிதலை உருவாக்கணும். புரிதலை உருவாக்கி உருவாக்கி பண்ணால் தான் மக்கள் தெளிவு வரும். ஏன்னா சாராயம், திரைக்கவர்ச்சி, போதை இதிலே மயங்கி இருக்கிறவங்க வந்து இந்த அரசியல் தெளிவு பெறாது. அவங்களுக்கு அரசியல் தெளிவு பிறந்தால் தான் நம்ம இதில் மாட்டிக்கின்னு இருக்கோம். நானே ஒரு காலத்தில் வந்துட்டு கலைஞர் வந்து கூட்டம் நடத்தினார்னா ஓடி போய்ப்பேன். ஏன்னா அவர் ஒரு மாதிரி ரெட்டை வேடத்தில் பேசுவார், அது மனசுக்கு கொஞ்சம் சிரிப்பு விட்டுற மாதிரி இருக்கும். அதுக்காக அவர் இப்படி உள்நோக்கத்தில் பேசுகிறாருன்னு தெரிஞ்சாக்க அப்பயே அந்த கட்சி விட்டு செருப்பு கழி அடிச்சு வெளியே வர மாதிரி வந்திருப்பேன். இந்த புரிதெல்லாம் வந்த பிறகு தான் தெரியுது இவர் வந்து டோட்டலாக வந்துட்டு தமிழ் இதில் வந்து போர்வையை போத்திக்கிட்டு தமிழ்லேருந்து தமிழ் வளத்தை சுரண்டுறது, தமிழில் என்ன தமிழ்நாட்டில் என்னென்ன அக்குறுமை பண்ணணுமோ அட்டுழியம் பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணிவிட்டு எல்லாம் ஒன்றும் இல்லை. இங்கே இந்த மீன் பண்ண பக்கத்தில் அந்த இது கட்டியிருக்காங்க இல்லையா, என்னது மாட்டுப்பண்ணை. அந்த மாட்டுப்பண்ணையில் ஒரு பகுதி வந்து கூசாக வந்துட்டு அப்படியே விரிஞ்சு வரும். அதில் வந்து தமிழ்நாடு அரசு வீட்டு வசதிக்கு சொந்தமான இடம் இருக்குங்க. அந்த இடத்த வந்து கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு அவர் இடத்துல தான் போர்ட்டிகோ வெளியே கொண்டு வந்தார். அவர் லிமிட்டில் கொண்டு வரலாம், அது வந்து தப்பே கிடையாது. அவர் அதை மீறி தான் வெளியே வரக்கூடாது. ஒரு ஏஐ ஒருத்தர் வந்து கேட்குறாரு, என்னங்க இப்படிலாம் பண்ணுறீங்க, ஏங்க நிப்பாட்டுறீங்கன்னு கேட்குறேன். அவர் வளர்த்து வந்திருக்காருங்க, வளர்த்து வந்திருக்காங்களா? என் தொகுதியில் இருக்கிற எல்லா இடத்துலையும் நீ வளர்ந்து வந்து முதல்ல அதை இடிச்சிட்டு வா, அப்புறம் அங்கே அது பேசலான்னு. எத்தனை வருஷமாக இருக்கீங்க? மக்களுக்காக இருக்கீங்களா, வேறு யாருக்குன்னா இருக்கீங்களா? நீங்கள் முதல்ல கீழே காம்பவுண்ட் போட்டுக்கிறதே வந்துட்டு காவா மேலே போட்டிருக்கீங்க. இது ஒரு தனி மனிதன் போட்டால் நீங்கள் சும்மா இருப்பீங்களா? அதை விடுங்க. அது மாதிரி இவங்க பண்ணால் தப்பு, எதை வேணாலும் பண்ணலாம். மக்கள் பண்ணாக்கா எதை வேணாலும் அதிகாரத்தை வச்சு பேசுகிறேன். அன்றைக்கி பிடிச்சி புடு உடுன்னு விட்டேன், அதனால் ஓடி போயிட்டார் அந்த ஏஐ.
அப்ப திமுக அதிமுக திமுக அதிமுக வேணாம்னா
ரெண்டாவது திமுக அதிமுக எல்லாம் வந்து இது நாட்டுக்கு தேவையில்லாதுங்க.
அப்ப விஜய் இல்ல சீமான்னா யாரை சொல்றீங்க?
விஜய்னு ஏங்க, விஜய் வந்து ஒரு ஆளே கிடையாதுங்க. அவன் வந்து ஒரு பொம்பளை பொறுக்கிங்க, பொம்பளை பொறுக்கி. நான் ஓப்பனாக சொல்கிறேன். அவன்லாம் வந்துட்டு ஒரு விக்கி வச்சுக்கிட்டு இது எப்போ பாரு கேரவனில் வந்து இப்போ நடிகரை வச்சுக்கிறான். உன் மக்கள் இவ்வளோ தும்முழு போடுறாங்க, நீ வந்துட்டு இது ஊட்டி இது கோவாக்கு வந்து நீ தனி விமானத்தில் போகிற, நீ வந்து இப்படி போகிற. முதல்ல ஒன்றை திருத்திக்கோ. உன்னுடைய என்னது இந்த படம் நடிச்சுட்டு வராங்கல்ல, என்னோட ரசிகர்களுக்கெல்லாம் இலவசமாக டிக்கெட் கொடுக்கறதுக்கு பாருங்கள். நீ மக்கள்கிட்ட இருந்து 4000 5000 டிக்கெட் வாங்க, நீ அப்போ இதில் என்ன யோகிதை இருக்குது? நீ எப்படி நேர்மையான ஆள்? நீ எப்படி மக்களுக்கு வந்து உதவி செய்வ?
அவர் 250 கோடி ரூபா விட்டு வராருல, 250 கோடி ரூபா விட்டுட்டு வராருல.
200 கோடி இவனை ஏன் வீட்டு வாட்ச்மேன் கூட கூப்பிடல, இவனை கூப்பிட்டு நாங்கள் கூப்பிட்டோமா, நம்ம மக்கள் நாங்கள் கூப்பிட்டோமா வந்து நடின்னு சொல்லிட்டு. மக்களுக்கு எந்த அருகதையும் கிடையாது, இது நடிகர்களுக்கு எந்த அருகதையும் கிடையாது அரசியல் பற்றி பேசுறதுக்கு.